ஹாய் காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு செங்கல்பட்டு பக்கத்தில் கன்னி கோயில் திருவிழா, தீமிதி திருவிழா அங்கே வந்திருக்கோம். பாருங்கள், செங்கல்பட்டு வந்து அந்த கோயில் கண்டிப்பாக வந்துட்டு போங்க. ரொம்ப பக்தி உள்ள கோயில். இன்றைக்கி எவ்வளோ கூட்டம் பாருங்கள், எவ்வளோ கார் வேனு, எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள்.
அது ஒரு பஸ் வந்து பாரு, செங்கல்பட்டு பஸ். ஓடு ஓடு ஓடு.
செங்கல்பட்டு அருகில் மணப்பாக்கம் கன்னி கோயில். செங்கல்பட்டு மணப்பாக்கம் கன்னி கோயில். செங்கல்பட்டு வந்தால் கண்டிப்பாக வாங்க.
பூவோ பழமோ எதுவும் போடக்கூடாது. தீமிதிக்கிற இடத்துல பூ பழம் எதுவும் போடாதீங்க. அடுத்தவங்க மிதிக்கணும். நீங்க மட்டும் பூ போட்டு போறீங்க, நீங்க மாட்டுங்க. அது போடக்கூடாது, தவறு அது.
விசாந்த் வயது 12, மலவந்தாயூர். எங்கிருந்தாலும் கோயில் பக்கத்தில் வரவும்.
மம்மி வாங்க.
தீ மிதிச்சிட்டு வர்றாங்க.
அவரவர் உடைமைகளையும் நகைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவும் காவல்துறை அறிவிப்பு.
அனுப்பு, அனுப்பிட்டே இருக்கட்டும். ஏப்பா, ஏய், இது மேலே ஏறு, ஏப்பா.
மலை வையாவூர் நிஷாந்த், வயசு 12.
கீழே இறங்குடா, டேய்.
எங்கிருந்தாலும் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள சிறப்பாக உங்க அம்மா சத்தா சொல்லுவாங்க.
அதான் மேலே வந்தா ஏறக்கூடாது, கீழே இறங்குடா. சாரியெல்லாம் தூக்கிட்டு வாமா. அந்த அம்மா எப்படிமா? சாரியெல்லாம் தூக்கிட்டு சொல்லு. சாரியெல்லாம் தூக்கிட்டு பழம் இதெல்லாம் எழுந்து எல்லாம் இது விழுவுது. இப்ப நல்லா பார்த்து வாங்க.
மலை வையாவூர் நிஷாந்த், வயசு 12.
ஏய், யாரும் வாங்க சொல்றீங்க.
எங்கிருந்தாலும் வரவும். அனைவரும் கூட்டம் நெரிசல் அதிகமாக இருப்பதால் அவரவர் நகைகளை குழந்தைகளையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவும்.